ஹலோ வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் optometrist Manju from Eagle Vision Optical, Chennai Kovur. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட 1+1 ஆஃபரில் ஆர்டர் பண்ண ஸ்பெக்டக்கல் பவருடைய ஃபிட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபிட்டிங் பார்க்கலாம் அண்ட் ஆல்சோ பவர் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி ஸ்பெக்டக்கல் வியர் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பவர் என்னன்றதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் நார்மலாக ஹை பவராக அண்ட் வந்து ஸ்பெரிக்கல் பவர் சொல்லுவாங்க, சிலிண்ட்ரிக்கல் பவர் சொல்லுவாங்க, அப்படின்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை பற்றிலாம் நம்ம பார்த்துக்கலாங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா லேடி கஸ்டமர் தான் மட்டும் வந்து ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய பவர் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஐயில் -1 spherical and -0.75 cylindrical and 90 ஆக்சிஸில் இருக்குங்க. அண்ட் லெஃப்ட் ஐயில் -0.5 அண்ட் சிலிண்ட்ரிக்கல் வந்து -1 அண்ட் வந்து 90 ஆக்சிஸ், ஓகேங்களா? அண்ட் ரீடிங் வந்துட்டு 1.5 because உங்களுடைய ஏஜ் வந்து 45 அண்ட் 46 கிட்டே இருக்கிறதுனால வந்து ரீடிங்க்கும் சேர்த்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி வந்து 45 அண்ட் அது அபோவ் ஏஜ் அப்படின்னா மோஸ்ட்லி 1.5 வந்து அவங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ நம்ம அந்த பவரில் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஆக்சுவலி இப்போ ஆப்டோமெட்ரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இது மெயினாக வந்து இது என்ன சொல்லுவாங்க, இந்த பவர் இருந்ததுன்னா இது வந்து காம்பவுண்ட் ஆஸ்டிக்மெட்டிசம் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அண்ட் வந்து இது வந்து ஃபுல் ஷெல் ஃப்ரேம், ஓகேங்களா? ஸோ இது ஃபர்ஸ்ட் வந்து ஃபிட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ரஸ் லென்ஸ், ஓகேங்களா? ப்ரோக்ரஸிவ் அப்படின்னா டிஸ்டன்ஸ்க்கும் ரீடிங் அண்ட் இன்டர்மீடியட் மூணுமே சேர்ந்து கொடுப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் ஷெல் ஃப்ரேம் அண்ட் வந்து சிஆர் மீன்ஸ் உங்களுக்கு வந்து அதாவது ஃபைபரில் வந்து மென்ஷன் பண்ணுவோம். அண்ட் ப்ரோக்ரெசிவ் அப்படின்னா நம்ம மல்டி விஷன், ஓகேங்களா? தூர பார்வை, இடைப்பட்ட பார்வை அண்ட் ரீடிங் மூணுமே பார்த்துக்கிறது. And blue cut means நம்ம சிஸ்டம் யூஸ் பண்ணுறதுக்கான கோட்டிங், ஓகேங்களா? ஸோ அது ஒரு இதுலேயும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் ஹெச்எம்சி, ஓகேங்களா? HMC means anti reflections coating, ஓகேங்களா? இஆர்சி கோட்டிங் நம்ம சொல்கிறது. ஸோ அது வந்து நம்ம ஒரு சைடு வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ பவர் வந்து சேம் தான், பட் ரீடிங் இல்லாமல் only DV means distance vision, ஓகேங்களா? ஸோ இந்த பவர் இங்கே இவங்களுக்கு இருக்குது இல்லைங்களா? ஸோ இவங்க வந்து எந்த லைன் வரையும் ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம சார்ட் இருக்கு இல்லைங்களா, மொத்தம் 7 லைன்ஸ் இருக்கும். அந்த லைனில் வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு 2 நம்பர்ஸ் 2 லைன்ஸ் மட்டும்தாங்க அவங்களால ரீட் பண்ண முடியும். அதுக்கு கீழே ஃபுல்லாக அவங்களால ரீட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா மீடியமும் இல்லாமல் ஹையும் இல்லாமல் ஓரளவுக்கு ஆக்சுவலி இது ஹை பவர்னே சொல்லலாம் நம்ம. ஸோ அந்த பவரில் வந்து அந்த பவர் ரேஞ்சில் உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? ஸோ விஷன் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம டிஸ்டன்ஸில் பார்க்கும்போது அந்த சார்ட்டில் ஃபர்ஸ்ட் 2 லைன் மட்டும்தாங்க தெரியும், அதுக்கு கீழே அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. ஸோ அதனால தான் நம்ம இந்த கரெக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? இது வந்து மைனஸ் பவர். இதுலேயே வந்து ப்ளஸ் பவர் இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது மைனஸ் காம்பவுண்ட் ஆஸ்டிக்மெட்டிசம் பவர், ஓகேங்களா? இது is also வந்து மீடியம்க்கு அடுத்தபடி, ஓகேங்களா? ஸோ ஹை இல்லாமல் மீடியம் இல்லாமல் சென்டர் அந்த மாதிரி விஷயம் வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பவரில் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம ஃபிட் பண்ணிக்கிறது இது வந்து ப்ரோக்ரெசிவ், ஓகேங்களா? அண்ட் வந்து இது வந்து பார்த்தோன்னா சிங்கிள் விஷன் ஒன்லி தூர பார்வைக்கு மட்டும் ஃபிட் பண்ணியிருக்கோம். அவங்க கேட்டது அந்த மாதிரி தான் எனக்கு கேட்டிருந்தாங்க. ஒன்று வந்து டிரைவிங்க்கு வெளியில் போகிறதுக்கும், ஒன்று வீட்டில் நார்மலாக பசங்களுக்கு ஸ்கூலில் மோஸ்ட்லி வந்து சொல்லித்தரதுக்கு ஏற்ற மாதிரி கேட்டிருந்தாங்க.
ஸோ புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணும்போது பசங்களுக்கு சொல்லி தருவாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இது வந்து ஒன்று ப்ரொக்ரெசிவாக போட்டிருக்கோம், ஒன்று வந்து தூர பார்வைக்கு மட்டும் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்சோ வந்து ப்ளூ கட், ஓகேங்களா, system coating. Okay, and second ஒன்று பார்த்தீங்கன்னா இது வந்து தூர பார்வைக்கு மட்டும் only anti reflections coating, ARC coating மட்டும் போட்டிருக்கோம். அண்ட் ஃப்ரேம் வந்து பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். கிரே அண்ட் பிளாக் ரெண்டும் சேர்ந்த ஷேடில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அழகாக இருக்குது. அண்ட் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா black and pink, mild pink கலரில் இருக்குது. ஓகேங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் ஃபிட்டிங் ஆல்சோ வேறு லெவலில் நல்லா ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. ஸோ பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஃப்ரேம் ஃபிட்டிங். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா இல்லைன்றது தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி வந்து காம்பவுண்டில் பவர் இருக்கா, ஸ்பெரிக்கல் சிலிண்ட்ரிக்கல் பவர் இருக்கா, இல்லை ஒன்லி சிலிண்ட்ரிக்கல் மட்டும் இருக்கா, இல்லை ஒன்லி ஸ்பெரிக்கல் மட்டும் இருக்கான்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அண்ட் ரீடிங் வந்துட்டு அவங்களுடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அபோவ் 40க்கு மேலே ரீடிங் வந்து தேவைப்படும். ஸோ அதனால் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம், சரிங்களா? இன்கேஸ் கம்மியாக இருக்காங்க, வயசு கம்மி அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படாது. இவங்களுக்கு வந்து ரீடிங் தேவைப்படுறதுனால ரெண்டுமே சேர்ந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இது வந்து ப்ரெஸ்பைபிக் பவர் சொல்லுவாங்க, ரீடிங் பவர், ஓகேங்களா? வெள்ளெழுத்து பவர்லாம் சொல்லுவோம். ஸோ இது மாதிரி தான் வரும். ஸோ கைஸ் thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இல்லையான்றது சொல்லுங்கள். அண்ட் இந்த ஸ்பெக்ஸுடைய ஃபிட்டிங் எப்படி இருக்குன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இது மாதிரி ஸ்பெக்டக்கிள் ஏதாவது ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய பவர் சீட்டை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி டேரெக்டாக வீட்டிலே வந்து டெலிவரி பண்ணுவோம், அல்லது கொரியர் வந்து சென்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? So thank you friends, thank you for வாட்சிங். Bye bye, see you.